எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி பகுதியில் நடப்பு நிகழ்வுகள் பற்றி பார்க்கலாம். அதாவது மே 2025இல் நடந்த நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் வினாவிடை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா 2025-26ஆம் நிதியாண்டின் தொடக்க மாதமான ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வருவாய் தொகை எவ்வளவு? 2025-6ஆம் ஆண்டின் நிதியாண்டின் தொடக்க மாதமான ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வருவாய் எவ்வளவு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2.37 லட்சம் கோடி. 2.37 லட்சம் கோடி. அடுத்த கொஸ்டின், தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் ஐநா வளர்ச்சி திட்டத்துடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் டேஷ் தொழிலாளர்களின் நலனில் ஒரு முக்கிய நடவடிக்கையை அமைச்சகம் எடுத்துள்ளது. அது என்ன நடவடிக்கை? அதாவது தொழிலாளர்கள் நலனில் ஒரு முக்கிய நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த அமைச்சகம் எடுத்துள்ள நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் தொழிலாளர்கள். கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் தொழிலாளர்கள். அடுத்த கொஸ்டின், முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? World audio visual and entertainment எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. ஆன்சர் வந்து மும்பை. அடுத்த கொஸ்டின், நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எனும் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று டெலாய்ட் கணித்துள்ளார்? நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எனும் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று டெலாய்ட் கணித்துள்ளது? 6.5 முதல் 6.7 வரை. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6.5 முதல் 6.7 வரை.
செகண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக எடுக்குது, அடுத்த வீடியோவில் நான் கரெக்ட் பண்ணிடுறேன். எந்த மாநிலம் மே 1ஆம் தேதி தனது 65வது மாநில நிறுவன தினத்தை கொண்டாடியது? எந்த மாநிலம் மே 1ஆம் தேதி தனது 65வது மாநில நிறுவன தினத்தை கொண்டாடியது? குஜராத். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குஜராத். அடுத்து, நாட்டில் முதல் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட இரு நெல் ரகங்களை மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் டில்லியில் அறிமுகப்படுத்தினார். அந்த நெல்லின் வகையின் பெயர் என்ன? நாட்டில் முதல் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட இரு நெல் ரகங்களை மத்திய வேளாண் துணை அமைச்சர் வந்து சிவராஜ் சிங் சவுகான் தில்லியில் வெளியிட்டார். அதனுடைய பெயர் வந்து டிஆர்ஆர் தன் 100 மற்றும் பூசா டிஎஸ்டி ரைஸு. டிஆர்ஆர் தன் 100 மற்றும் பூசா டிஎஸ்டி ரைஸு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலிய பிரதமராக 2025இல் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆஸ்திரேலிய பிரதமராக 2025இல் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அந்தோனி அல்பானிஸ். அந்தோனி அல்பானிஸ். அடுத்த கொஸ்டின், 72வது உலக அழகி போட்டி மே 10ஆம் தேதி தொடங்கி 31ஆம் தேதி வரை நடைபெற்று முடிந்தது. அந்த நடைபெற்ற இடத்தின் பெயர் என்ன? 72வது உலக அழகி போட்டி மே 10ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற்றது. நடைபெற்ற இடத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹைதராபாத்து. மாநிலம் வந்து ஹைதராபாத்து. உலக அழகி போட்டி நடைபெற்ற இடத்தின் பெயர் வந்து ஹைதராபாத்து. அடுத்து, முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு 2025இல் எங்கு நடைபெற்றது? முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு 2025இல் எங்கு நடைபெற்றது?
முதல் தேசிய புதுடெல்லி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. முதல் மத்தியஸ்த மாநாடு நடைபெற்ற இடம் வந்து புதுதில்லி. அடுத்து சர்வதேச நிதியத்தின் IMF இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக தற்காலிக பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? சர்வதேச நிதியத்தின் இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக தற்காலிக பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? பரமேஸ்வரன் ஐயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் ஐயர். நம்ம சேனல் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், வீடியோ முழுமையாக பாருங்கள். நாளைக்கு நம்ம வந்து நடப்பு நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.